ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். பீஷ்மாஷ்டமி. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம். ஆனால் ஒரு குட்டி கதை போல் சொல்லி இந்த பரிகாரத்தை முடிச்சிடுறேன். அதாவது வாழ்க்கை ஃபுல்லாக நான் வந்து ராஜாவாட்ட வாழணும், யார் காலையும் போய் நிற்கக்கூடாது, எப்போவுமே ஒருத்தர்ட்ட கையேந்திர சூழ்நிலை எனக்கு வந்துடவே கூடாது, பண கஷ்டம், பொருள் கஷ்டம், எந்த கஷ்டமும் இல்லாமல் யாருக்கும் கஷ்டப்படுத்தாமல் போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் அப்படி நினச்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு இதில் நம்ம சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கை முழுக்க கஷ்டமே இல்லாமல் இருக்கிறதுக்கு பீஷ்மர் சொன்ன ஒரு சூப்பரான மெத்தடுங்க இது. நல்லா செமையாக ஒர்க் அவுட் ஆகும். ஜஸ்ட் ஒரு 24 பெயர்கள் தான். இதை மட்டும் நீங்கள் டெய்லி சொல்லிட்டு வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக அது வந்து புரியும். மகாபாரதம் பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். மகாபாரதம் அப்படின்னா அந்த ஃபுல் ஸ்டோரியே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போல்லாம் எல்லா சீரியலையும் வார வாரம் திருப்பி ரிப்பீட்டடாக போட்டுட்ருக்காங்க, நம்ம வீட்லேயே நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மகாபாரதத்தில் வந்து முக்கியமான ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீஷ்மர். இந்த பீஷ்மர் பற்றி நம்ம சொன்னாலே அந்த முள்ளு மேலே படுத்திருப்பாரே அவர் தானே அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். அவர் தான் பீஷ்மர். பட் இவர் ஏன் அந்த முள் படுக்கையில் படுத்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்காமா. ஏன்னா நம்ம சாதாரணமாக வந்து நிறைய அஷ்டமி வழிபாடெலாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த அஷ்டமி வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுட்டு பண்ணும்போது இதோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இதை சொல்லிட்டு அதை போயிடலாமே அந்த விஷயத்துக்குள்ளே அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். நான் பீஷ்மர் வந்துட்டு மகாபாரத யுத்த களத்தில் அம்பு படுக்கையில் வந்து படுத்திருந்தார். அம்புகளால் வந்து நிறைய எய்தப்பட்டு அம்பு படுக்கையில் படுத்திருந்தப்போ அவங்க அப்பா கிட்டேருந்து வாங்கின ஒரு வரம் ஒன்று இருக்குது. அதாவது நான் எப்போ உயிரை விடணும்னு நினைக்கிறேனோ அந்த சமயத்துக்கு என் உயிர் என்னை விட்டு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் ஒன்று பீஷ்மர் வந்து வாங்கியிருக்காருங்க. அப்படியாப்பட்ட வரம் வாங்கின அந்த பீஷ்மர் கூட நிறைய சூழ்நிலையில் வருத்தத்தினாலையும் வேதனையினாலையும் துடிதுடிச்சிட்டு இருக்கார். தன்னோட உயிர் வந்து போக மாட்டேங்குதே, என்ன காரணமாக இருக்கும்னு இப்படி ஒரு வரம் வாங்கினவரே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்கார். அப்போ அந்த டைமில் வியாச முனிவர்கிட்ட வந்து கேட்குறாராமா, நான் என்ன அப்படி பாவம் பண்ணேன், ஏன் என்னோட உயிர் வந்து இன்னும் போகாமல் இப்படி வந்து இழுத்துட்டே இருக்கு, என்ன பண்ணுறது நான் இதுக்கு, இன்னுமே நான் அந்த வழிகளோட தான் இருக்கணுமா, முள்படுக்கையில் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய வழி, அந்த வழி பத்தாதுன்னு என் உயிர் போகாமல் இப்படி இழுத்துட்டு இருக்கே, நான் இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பீஷ்மர் வந்துட்டு வியாச முனிவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு வியாச முனிவர் சொல்கிறாராமா, ஒரு மனுஷன் தன்னோட வாழ்க்கையில் எந்த பாவமுமே செய்யாட்டியும் கூட தன்னோட கண்ணு முன்னாடி நடக்கிற பாவத்தை வேடிக்கை பார்க்கறது கூட பாவம்தான், அந்த பாவம் அவனை ஆட்கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி வியாச முனிவர் வந்துட்டு அவருக்கு பீஷ்மருக்கு வந்துட்டு பதில் சொல்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு தான் செஞ்ச தவறு வந்து புரியுது. மகாபாரதத்தில் வந்துட்டு பாஞ்சாலியை வந்துட்டு அந்த சாரியை வந்துட்டு ரிமூவ் பண்ணி நிறைய கஷ்டப்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த சம்பவத்தப்போ வந்துட்டு நீ அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, ஒரு உன் முன்னாடி வந்து நடந்த அந்த பிரச்சனையை வந்து தட்டி கேட்காம நீ வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த. துரியோதனன் வந்து சபையில் வந்து அந்த சேரையை உருவினப்போ நீ வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, எதுவுமே நீ பண்ணலை. அப்போ அந்த பாவத்தை வேடிக்கை பார்த்ததுக்காக தான் இப்போ நீ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அப்போ அவர் சொல்கிறாராமா, பாஞ்சாலி கஷ்டப்படும் போது அதை பார்த்துட்டு இருந்த உன்னோட கண்கள், செவி, வாய், தோள், கைகள் இது எல்லாத்துக்குமே தண்டனை வந்து கண்டிப்பாக கிடைச்சே ஆகணுங்கிறது விதி. அதனால தான் இந்த வலியை வந்து நீ அனுபவிச்சுட்ருக்க அப்படின்னு வந்து வியாசமுனிவர் வந்து சொல்கிறார். அப்போ பீஷ்மர் சொன்னாராம், எப்படியாவது நான் வந்து வெளியே வரணும், நான் பண்ணது தப்பு தான், எனக்கு அதுக்கு ஒரு வழி காமிங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நிமிஷம் பீஷ்மர் வந்துட்டு தன்னோட தவறை உணர்ந்து கண்ணீர் வடிக்கிறார். அதை பார்த்து அவர் வியாசர் சொன்னாராமா, எந்த நிமிஷம் வந்து நீ பண்ண தப்பை உணர்ந்து நீ கண்ணீர் வடிச்சியோ அந்த நிமிஷமே உன்னோட பாவத்திலேருந்து நீ வந்து வெளியே வந்துட்ட. உன்னோட வலிகளை தாங்கிக்கிறதுக்கு வந்துட்டு உனக்கு சூரியனோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராமா, எருக்க பூ இருக்கு இல்லைங்களா, அந்த எருக்க இலைகளால் அந்த முள்படுக்கையை வந்து அலங்கரிக்கும் போது அந்த வலியிலிருந்து ஒரு வெளி வந்து முக்தி அடைஞ்சிருக்கார், அந்த இடத்துல முக்தி அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது ஒரு விஷயமா வந்து இருக்கு. இதுலேருந்து அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, யார் ஒருத்தங்க தன்னோட தவறை உணர்ந்து தான் செஞ்ச பாவத்துக்காக வருந்துறாங்களோ அந்த நிமிஷமே அவங்க பாவத்திலேருந்து வெளிவராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். பீஷ்மர் இறந்த இந்த நாளை வந்துட்டு பீஷ்மாஷ்டமியாக வந்து கொண்டாடுறாங்க. இன்னொன்று, பித்ரு சாபத்தினால பித்ருக்கள்னால ஏற்பட்ட நிறைய பித்ருக்களுக்கு வழிபாடு பண்ணாமல் அந்த சாபத்தினால நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா? அப்பேற்பட்ட பித்ருக்களோட ஆன்மாக்களுக்கு வந்துட்டு நீங்கள் தனித்தனியாக கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நீங்கள் பீஷ்மருக்கு ஒரு வழிபாடு பண்ணுறதே, வழிபாடு மீன்ஸ் அவருக்கு வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வந்துட்டு பித்ருக்களுக்கு எப்படி வழிபாடு பண்ணுவீங்க அதே மாதிரி அவருக்கு வந்து நீங்கள் செய்யணும். எள்ளும் சாப்பாடும் நம்ம கொடுப்போம் இல்லையா, எள்ளும் தண்ணி நம்ம கொடுக்குறோம்ல, அது மாதிரி பீஷ்மருக்கு நம்ம செய்யறது கூட உங்களோட பித்ருக்களுக்கு செய்யறதுக்கு சமம். அந்த பாவத்திலிருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு வழியாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் இதில் என்ன தெரியுங்களா, கிருஷ்ணர் வந்துட்டு பாண்டவர்கள் எல்லாத்தையும் வந்துட்டு இவர் முள்படுக்கையில் இருக்கும் போது அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போய் இவர்கிட்ட உபதேசம் கேளுங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போவுமே வெற்றி அடையறதுக்கான வழியை வந்துட்டு பீஷ்மர்கிட்ட இருக்குது, அந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு அந்த சுச்சுவேஷனில் கூட அந்த 5 பேர்த்தையும் அவர்கிட்ட அனுப்பி வச்சு அந்த ட்ரிக்கை தெரிஞ்சுக்கோங்கன்னு கேட்க வைக்கிறார். அப்போது பீஷ்மர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்நாள் முழுக்க ராஜ யோகத்தோடையும் தோல்வியே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னா நான் சொல்கிற இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீக்ரெட்டான ஒரு மெத்தடை சொல்லியிருக்கார். அதுதான் இப்போ நம்ம பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயங்க. ஏன்னா ஒழுக்கம் தவறாத பிரம்மச்சாரியாக வாழ்ந்திருக்காரு பீஷ்மர். அப்பேற்பட்ட பீஷ்மருக்கு இந்த உலகமே பித்ருக்கடன் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதனால வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே அவரை மனசார நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் அவருக்காக வேண்டி இந்த வழிபாடு வந்து பண்ணுங்க. இப்போ அவர் சொன்ன அந்த ட்ரிக்கு என்னென்னா, அவர் முள்படுக்கையில் இருந்த போதும், தன்னோட வாழ்நாளில் வாழ்ந்துட்டு இருந்த போதும் ஒரே ஒரு தெய்வத்தை இடைவிடாமல் அவர் நினைச்சாராமாங்க. அவர் வந்து அப்படி எந்த சாமியை சொன்னார்னா நாராயணனை வந்து சொல்லியிருக்கார். அனுதினமும் தன்னோட வாழ்நாளில் யார் ஒருத்தன் முழு நேரமும் நாராயணனை நினச்சிட்டே இருக்காரோ, தினமும் நாராயணன் வழிபாடு யார் பண்ணுறாங்களோ அவனோட வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக இருக்கும், ராஜ யோகத்தை அவனால் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாராயணனோட 24 திருநாமங்கள், அந்த நாமத்தை நீங்கள் டெய்லியும் சொல்லிட்டு வந்தாலே உங்கள் கஷ்டமெல்லாம் போயிடும், எப்போவுமே ஒரு வெற்றியோடு இருப்பீங்க, ராஜ வாழ்க்கை வாழ்வீங்க, ராஜ யோகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறக்காக வேண்டி 24 திருநாமங்களை அந்த பாண்டவர்களுக்கு வந்துட்டு இவர் கொடுத்துருக்கார். அந்த திருநாமங்கள் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்கள் இந்த திருநாமங்களை டெய்லியும் சொன்னாலே போதுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ ஒன்றொன்னாக உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் நாராயணாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் விஷ்ணுவே நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் விக்ரமாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் ஹிருஷிகேஷாய நம, ஓம் பத்மநாபாய நம, ஓம் தாமோதராய நம, ஓம் சங்கர்ஷனாய நம, ஓம் வாசுதேவாய நம, ஓம் பிருத்யும்னாய நம, ஓம் அனிருத்தாய நம, ஓம் புருஷோத்தமாய நம, ஓம் அதோக்ஷஜாய நம, ஓம் நரசிம்மாய நம, ஓம் அச்சுதாய நம, ஓம் ஜனார்த்தனாய நம, ஓம் உபேந்திராய நம, ஓம் ஹரயே நம, ஓம் கிருஷ்ணாய நம, ஓம் விஷ்ணுவே நம. இந்த 24 நாமங்களை டெய்லியும் யார் ஒருத்தங்க காலையில் எந்திரிச்சோன்னையோ அல்லது ஈவினிங்கோ சொல்லிட்டு வரும்போதுங்க மிகச்சிறந்த ஒரு பலன் கிடைக்குங்க. யாருக்கும் கிடைக்காத ராஜயோகம், திடீர் ராஜயோகம், அதிர்ஷ்டம், யோகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குமா. இதை வந்துட்டு அவரோட மரண படுக்கையில் இவர் வந்து பாண்டவர்களுக்கு ஒரு சீக்ரெட்டாக தன்னோட கடைசி காலத்தில் இவர் சொல்லிட்டு போயிருக்கார். இதை செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லியிருக்காருங்க. ஸோ இன்றைக்கி நாளில் பீஷ்மாஷ்டமியில் நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதே ஒரு பாக்கியம்தான். நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு நமக்கு தெரியாதே, நமக்கு யாரும் சொல்கிறக்கில்லையே, இப்படி ஏதாவது நம்ம கேட்டால் தானே நமக்கு தெரியும். அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சது. டெய்லியும் கஷ்டம் மட்டுமே பார்த்துட்ருக்கேங்க, இனி எத்தனை நாளைக்கு என் கஷ்டம்னு புலம்பிகிட்டு இருக்கவங்கெல்லாம் தயவு செஞ்சு சிம்பிளான இந்த மெத்தட்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. வாழ்க்கையில் எப்போயாவது நமக்கு நல்ல வழி கிடைக்கும்னு நினைக்கிறவங்க நம்பிக்கையோடு அதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். தீபம் வச்சுட்டு இதை நீங்கள் சொன்னாலே போதும். இதை ஈவினிங் டைம் சொல்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஈவினிங் நீங்கள் மாலை நேரம் எப்போ விளக்கு வச்சாலும் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இதை படிச்சிருங்க, அவ்வளோதான். படித்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணால் நான்வெஜ்லாம் போய் செஞ்சு சாப்பிடுங்க, ஏதாவது பண்ணுங்கள். ஆனால் இதை கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.